வணக்கம் தோழர்களே. அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனம், அதாவது ஐஐஐஎம்எஸ் நிறுவனம், மூவாயிரத்து ஐநூற்று ஒன்று காலியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த வாய்ப்பை தவறவிடாதீங்க. பணியின் பெயர் multi tasking staff M T S, driver, O T assistant, lab attendant, staff nurse, upper divisional clerk, personal assistant மற்றும் பல. மொத்த காலியிடங்கள் மூவாயிரத்து ஐநூற்று ஒன்று. கல்வித் தகுதி: இந்த பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பதவிக்கு ஏற்ப தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டிய கல்வித் தகுதிகள்: எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, A N M, diploma, degree, B Com, B Sc, B Tech, B A S, L P, M A, M Sc, P H D உள்ளிட்ட தகுதிகள் ஏற்கப்படும். தயவுசெய்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப பதவிகளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் சரிபார்க்கவும். வயது வரம்பு பதினெட்டாம் வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை. சம்பள விவரம்: ரூபாய் இருபத்தைந்தாயிரத்து ஐநூறு முதல் ரூபாய் ஒரு இலட்சத்து பன்னிரண்டாயிரத்து நானூறு வரை வழங்கப்படும். தேர்வு முறை: கணினி அடிப்படையிலான தேர்வு, சிபிடி. தகுந்த பதவிகளுக்கு ஸ்கில் டெஸ்ட், ஆவண சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை மற்றும் சில பதவிகளுக்கு நேர்காணல் நடைபெறும். விண்ணப்பக் கட்டணம்: பொது மற்றும் ஓபிசி விண்ணப்பதாரர்கள் ரூபாய் மூவாயிரம், எஸ்சி, எஸ்டி, இடபிள்யூஎஸ் விண்ணப்பதாரர்கள் ரூபாய் இரண்டாயிரத்து நானூறு. மாற்றுத்திறனாளிகள் கட்டணம் கிடையாது. கட்டணம் ஆன்லைனில் செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கக்கூடிய தேதி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. இது போன்ற முக்கியமான அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோடவும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.